வணக்கம். பதிவுத்துறை வந்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கையை கொடுத்திருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. சுற்றறிக்கை எண் பாருங்க இருபத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு, நாள் பாருங்க இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பொருள் பாருங்க, ஆவணப்பதிவு ஒரே முன் ஆவணத்தை கொண்டு எண்ணற்ற ஆவணங்கள் தாக்கல் செய்தல், சரிபார்க்கப்படும் முன்பதிவு ஆவணத்தில் சான்று சேர்த்திட அறிவுரை வழங்குதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரே முன் ஆவணத்தை கொண்டு சார்பதிவாளர் அலுவலகத்தில் எண்ணற்ற ஆவணங்கள் பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் போது அங்கு சார்பதிவாளர்கள் அந்த முன்பதிவு ஆவணத்தில் எப்படி சரிபார்த்து கையொப்பமிட வேண்டும் என்பதை பற்றிய சுற்றறிக்கை தான் இந்த தகவல். இங்கு பார்வையில ஒரு நான்கு சுற்றறிக்கையை பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்க, அதை பற்றியும் விரிவாக சொல்லியிருக்காங்க. சரி வாங்க பார்ப்போம். பார்வை ஒன்றில் கண்ட சுற்றறிக்கையில் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் ஆணைப்படி சொத்தின் உரிமை குறித்து எழுதி கொடுப்பவரிடமிருந்து என்னென்ன ஆவண ஆதாரங்கள் பெற்று பரிசீலிக்கப்பட்டது என்பது குறித்த விவரங்களை அதற்குரிய பதிவேட்டில் பதிவு அலுவலரால் குறிப்பு மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பார்வை இரண்டில் கண்ட சுற்றறிக்கை வழி அசல் முன்பதிவு ஆவணங்களை பதிவு அலுவலர்கள் வாங்கி சரிபார்த்த பின் அதன் முதல் பக்கத்தில் இடது பக்க ஓரத்தில் வெரிஃபைடு என கையினால் எழுதி அதன் கீழ் தேதியினை குறிப்பிட்டு அதற்கு பதிவு அலுவலர் கையொப்பம் இட வேண்டும். இவ்வாறு சரிபார்க்கப்பட்ட அசல் ஆவணத்தின் பக்கத்தை சம்பந்தப்பட்ட ஆவணத்தின் குறிப்பு ஆவணமாக ரெஃபரன்ஸ் டாக்குமெண்டாக ஒளிவருடல் செய்ய வேண்டும் என ஆணையிடப்பட்டது. பார்வை மூன்றில் கண்ட கடித வழி மேற்கண்ட சுற்றறிக்கையில் எழுந்த ஐயப்பாடுகளுக்கு கேள்வி பதில் வடிவில் பதிவுத்துறை தலைவர் அவர்களால் தெளிவுரை வழங்கப்பட்டது. இந்நிலையில் பல தளங்களை கொண்ட அடுக்குமாடி கட்டிடத்தில் இயங்கி வரும் பல அலுவலகங்களை பொறுத்து குத்தகை ஆவணங்கள் பதியப்பட்டு வருகிறது. அவ்வாறு பதியப்படும் எண்ணற்ற குத்தகை ஆவணங்களுக்கு பெரும்பாலான நிகழ்வுகளில் முன் ஆவணம் என்பது குறிப்பிட்ட ஒரு அசல் ஆவணமாகத்தான் இருக்கும். எனவே பல தளங்களை கொண்ட மல்டிபிள் புளோர்ஸ் அடுக்குமாடி கட்டிடத்தில் குறிப்பிட்ட ஒரு தளத்திலோ அல்லது அத்தளத்தில் ஒரு பகுதியில் இயங்கி வரும் ஒரு அலுவலகத்தை பொறுத்தோ குத்தகை ஆவணம் பதியும் போது பதிவு அலுவலகத்தில் முன் ஆவண அசலை பதிவாளரிடம் காண்பிக்கப்பட்டு அதில் பார்வை இரண்டில் கண்ட ஆணைப்படி பதிவு அலுவலரால் முன் ஆவணத்தின் முதல் பக்கத்தில் வெரிஃபைடு என்று கையொப்பமிடப்பட்டு அந்த பக்கம் ஒளிவருடலும் செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட கட்சிக்காரருக்கு வழங்கப்படும் நடைமுறை இருந்து வருகிறது.
இதனால்.
இதனால் ஒரே மூல ஆவணத்தை கொண்டு பல ஆவணங்கள் தாக்கல் செய்யும் போது பதிவு அலுவலரால் எண்ணற்ற வெரிஃபைடு கையொப்பங்கள் இடப்படும் நிகழ்வில் முதல் பக்கத்தில் உள்ள வாசகங்கள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக அறியப்படுகிறது. இந்த குறைபாட்டை சுட்டிக்காட்டியும் அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டியும் பல்வேறு தரப்புகளிடமிருந்து கோரிக்கைகள் வரப்பெற்ற நிலையில் இதற்கு ஒரு தீர்வு காணப்பட வேண்டிய அவசியமாகிறது என உணரப்பட்ட நிலையில் கீழ்கண்ட தெளிவுரைகள் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே சொல்லியிருக்காங்க பாருங்க.
ஒரே மூல ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு பதிவுக்கு தாக்கலாகும் பல்வேறு ஆவணங்களை பதிவு செய்யும் போது அந்த மூல ஆவணத்தின் முதல் பக்கத்தில் அடங்கியுள்ள வாசகங்கள் இடம்பெற்றுள்ள இடங்களை தவிர்த்து இடது பக்க ஓரத்தில் உள்ள காலி இடத்தில் பதிவு அலுவலரால் இடப்பட்டுள்ள கையொப்பங்கள் அப்பகுதியில் முழுமையாக உபயோகப்படுத்தப்பட்ட நிலையில் தொடர்ந்து பெறப்படும் ஆவணப்பதிவுகளின் போது முன் ஆவணத்தை சரிபார்த்தமைக்கான கையொப்பத்தை முன் ஆவண அசலின் முதல் பக்கத்தின் தொடர்ச்சியாக காலியாக உள்ள பின்புறம் ஒரு வெள்ளைத்தாளை இணைத்து கொண்டு அதில் வெரிஃபைடு என எழுதி கையொப்பம் செய்து முதல் ஆவணத்தின் முதல் பக்கம் மற்றும் வெரிஃபைடு என எழுதப்பட்ட பின்பக்கத்தையும் சேர்த்து ஒளிவருடல் செய்து அதன் பின்னர் மூல ஆவணத்தை சம்பந்தப்பட்ட கட்சிக்காரருக்கு திரும்ப வழங்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் மூல ஆவணத்தின் முதல் பக்கத்தை விட்டுவிட்டு பதிவு அலுவலரின் கையொப்பம் அடங்கிய பின்பக்கத்தை மட்டும் ஒளிவருடல் மேற்கொள்ளக்கூடாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி.